வணக்கம். வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகம் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீடு கட்டுறாங்க, ரெண்டு அடுக்கு கட்டுறாங்க, மூணு அடுக்கு கட்டுறாங்க. அதுல மாடிப்படி உள்ளாரவே வச்சு தன்னுடைய சொந்த யூசேஜுக்காக ரெண்டு ஃப்ளோர் யூஸ் பண்றாங்க. Ground floor, first floor, second floor ரெண்டுமே அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மாடிப்படியை வெளியில வச்சு தன்னுடைய யூசேஜ் போக வாடகைக்கும் விடுறாங்க. இப்போ வாடகை விடுறவங்களை பத்தி நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாடிப்படி வீட்டுக்குள்ளேயே போட்டு தன்னுடைய சொந்த யூசேஜ் பயன்பாட்டுக்காக அவங்க வந்து வீடு கட்டுறாங்க இல்லையா? இங்கே தான் வந்து நம்ம இந்த விஷயத்தை வந்து பேச போறோம். என்ன அப்படின்னா, ஒரு வீடு மினிமம் வந்து ஒரு பத்தடி உயரம் கட்டுறோம். ஒரு சில ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடி கட்டுறாங்க. ஒரு சில ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடி இருபது அடின்னு ஹைட் கட்டுறாங்க. ஆனா மினிமமா பார்த்தீங்கன்னா பத்தடி ஒரு ஒரு ஃப்ளோர் இருந்தா போதும். அதாவது இந்த பத்தடி ஏறி இறங்குறதுக்கு நமக்கு வந்து இருபது படி வேணும். பத்தடி உயரம் ஏறணும்னா இருபது படி இருந்தால் தான் நம்ம ஏற முடியும். ஒரு ஃப்ளோருக்கு இருபது படினா ரெண்டு ஃப்ளோருக்கு நாற்பது படி, மூணு ஃப்ளோர்னா அறுபது படி ஆகுது. அப்போ இந்த அறுபது படி ஒரு நாளைக்கு நம்ம ஏறி இறங்கணும் போது ஒரு சின்ன வயசு இருக்கிறவங்க ஏறி இறங்குவாங்க. ஒரு மூணு டைம் நாலு டைம் ஏறி இறங்குவாங்க. இதே வந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா இந்த மாடிப்படி ஏறி இறங்குறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவாங்க. ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அவங்களால ஏறவும் முடியாது, இறங்கவும் முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதாவது ஒரு மாடி ஏறுறதுக்கு. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில நம்முடைய வாழ்க்கையை இனிமையை ஆக்கிக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் புத்திசாலித்தனமா என்ன பண்ணுவாங்க, வீடு கட்டும்போதே ஒரு Lift வசதியை ஏற்படுத்துவாங்க. அதை வீட்டுக்குள்ளார ஒரு Lift போட்டு நம்ம அந்த லிஃப்ட்ல போகலாம் வரலாம் அப்படின்னு சொல்லி. இது வந்து ஒரு இப்போ எப்பப்பா இந்த Lift வசதி வந்தது அப்படின்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் வீட்டுக்குள்ளார Lift வச்சுக்கலான்ற ஒரு மெத்தட் வந்து மக்கள் வந்து கொண்டு வந்தாங்க. ஏன்னா Lift போனால் நிறைய பணம் செலவாகும். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, மக்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவனுக்கு என்னப்பா பணம் இருக்குதா அவன் Lift போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதானே, பணம் இருந்தால் தான் நம்ம லிஃப்டே போட முடியும். அப்போ Lift போட்டால் பணக்கார திமிரை காட்டுறதா, நம்முடைய வாழ்க்கையை இனிமையாக்கிக்கிறோமா அப்படின்னும் போது சொல்றவன் ஆயிரம் சொல்லுவான், அதெல்லாம் நம்ம ஓரம் தள்ளிட்டு நம்முடைய வாழ்க்கையை இனிமையாக்கணும்.
இப்போ நான் அவசரமாக வந்து ஆஃபீஸ் கிளம்புறேன், செகண்ட் ஃப்ளோரில் இருக்கேன். நான் வேக வேகமாக இறங்கி கீழே வந்துட்டு என்னோட வண்டியை ஸ்டார்ட் பண்ணுற நேரத்துக்கு அடடா என்னோட மொபைல் ஃபோனை விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்ப வந்து அறுபது படி ஏறி இறங்குனா எனக்கு என்ன ஆகும் எனர்ஜி காலையில்? ஸோ அதே மாதிரி ஒரு வயதானவர் ஏறி இறங்கி கீழே வந்துட்டு அவர் மறந்துடுறாரு, திரும்பவும் ஏறி இறங்கணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால அந்த இடத்துல நீங்கள் வந்து லிஃப்ட்டுன்ற ஒரு வசதியை நீங்கள் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும் போக வர்றதுக்கு. நம்முடைய நேரம் சேவ் ஆகும், நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். இந்த முட்டி வலி, கால் வலி, இடுப்பு வலி இதெல்லாம் வராது. அப்போது நீங்கள் இந்த ரெண்டு அடுக்கு மூணு அடுக்கு வீடு கட்டுறவங்கெல்லாம் Lift இப்போலாம் வந்து ரொம்ப மாடர்னாக வந்துடுச்சு. பழைய காலத்துலாம் பார்த்தீங்கன்னா Lift போடணுன்னா கீழே ஒரு பெரிய பள்ளம் தோண்டணும், மேலே ஒரு ஹெட்ரூம் போடணும், அதுக்குண்டான உபகரணங்கள்லாம் அதெல்லாம் ஜாயின் பண்ணுறதுக்காக. இப்போ அப்படின்லாம் இல்லை, லேட்டஸ்ட்டாக மேலே மட்டும் ஒரு ஹெட்ரூம் மட்டும் போட்டால் போதும், கீழே பள்ளம் தோண்ட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த மாதிரியான ஒரு அட்வான் அட்வான்ஸாக லிஃப்ட்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ உங்கள் வீட்டில் மாடிப்படி போடுறீங்க, வீட்டுக்குள்ளார மாடிப்படி போடுறீங்க, ரெண்டு அடுக்கு மூணு அடுக்கு வீடு கட்டுறீங்கன்னா இந்த Lift வசதியை சேர்த்து நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மிகவும் இனிமையாக இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய இந்த பிரபஞ்சத்துக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன், எல்லாம் செயல்கூடும்.